சிறப்பாக காமாட்சி அம்மன் உடனுரை ஏகாம்பரநாதருக்கு அப்படி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்கள். வரதராஜ சுவாமி கோவிலுக்காக தேர், மரத்தேர் புதியதாக காஞ்சி சங்கர மடத்தின் மூலமாக செய்யப்பட்டு மேற்கூரையும் ஏற்பாடு செய்யப்பட்டு தற்பொழுதும் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இப்படி காஞ்சிபுரத்தினுடைய வளர்ச்சியிலே பள்ளிக்கூடம், கல்லூரி, யூனிவர்சிட்டி, ரயில்வே, இங்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ரயில்வே என்பதானது பழைய ரயில்வே ஸ்டேஷன் ஜாபர் ஷெரீப் அவர் காலத்திலே புதியதாக கட்டப்பட்டது. அதற்கு பிறகு நிதிஷ்குமார் அவர் காலத்திலே உறுதுணையாக இருந்திருக்கிறது. இப்படி காஞ்சி சங்கர மடமும் காஞ்சிபுரத்தினுடைய வளர்ச்சியும் நெருக்கமானது. அந்த விதத்திலே காஞ்சிபுரத்தினுடைய ஆன்மீக முன்னேற்றம் தற்பொழுது மேலும் மேலும் வளர வேண்டும். காஞ்சிபுரத்திலே பொதுவான வளர்ச்சியோடு சேர்ந்து சுற்றுலா, கோவில் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற வேண்டும். யாத்ரி நிவாஸ் ஏகாம்பரநாதர் கோவில் நடத்த முனிசிபாலிட்டி இப்பொழுது மாநகராட்சி அவர்களால் தங்குவதற்கு சங்கர மடத்தினுடைய உறுதுணையோடு அந்த மத்திய அரசாங்க திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக காஞ்சிபுரம் வளமாக வளர வேண்டும். கோவில்களை சிறப்பாக நாம் பராமரிக்க வேண்டும். வெளியூரிலிருந்து மாயவரத்தை சார்ந்த மகாலட்சுமி மாமி அவர்கள் பல ஊர்களிலேயும் திருப்பணி கும்பாபிஷேகங்களை நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது காஞ்சிபுரத்தின் மீதும் அவர்கள் ஆர்வம் எடுத்துக்கொண்டு இந்த ஊரிலேயும் கும்பாபிஷேகத்தை சாக்கிய நாயனார் வீரட்டானேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நம்முடைய தாத்தா அந்த கடைத்தெரு விஸ்வநாத குருக்கள், ராஜப்பா குருக்கள், மகேஷ் குருக்கள், சென்ட்ரல் சென்ட்ரல் செல்லப்பா எல்லாரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை விசேஷமாக நடத்தி பொதுமக்களுடைய ஆர்வம், அக்கறை, ஆதரவுடன் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்திருக்கிறது. இந்த கோவிலுடைய சிறப்பை ஆதிசங்கரர் சொல்லியிருக்கிறார். அவர் சிவானந்த லகரியிலே எப்படி திருப்தி அடைவாய் இறைவனே, பரமேஸ்வரனே, நீ எப்படி திருப்தி அடைவாய்?